Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் அக்ரஹாரத்துப் பூனை. ஆசிரியர் ஜெயகாந்தன். குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. எங்கள் ஊர் ரொம்ப அழகான ஊர். எங்கள் அக்ரஹாரத் தெரு ரொம்ப அழகானது. எங்கள் அக்ரஹாரத்து மனிதர்களும் ரொம்ப அழகானவர்கள். அழகு என்றால் நீங்கள் என்னவென்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ எனக்குத் தெரியாது. என்னை பொறுத்தவரை ஒன்றின் நினைவே சுகமளிக்கிறது என்றால் அது ரொம்ப அழகாகத்தான் இருக்க வேண்டும். முப்பத்தைந்து வருஷங்களுக்கு முன்னால் அங்கே அந்த தெருவில் ஒரு பழங்காலத்து வீட்டின் கர்ப்பக்கிருகம் மாதிரி இருளடைந்த அறையில் பிறந்து அந்த தெரு புழுதியிலே விளையாடி அந்த மனிதர்களின் அன்புக்கும் ஆத்திரத்துக்கும் ஆளாகி வளர்ந்து இப்போது பிரிந்து இருபத்தைந்து வருஷங்களான பிறகும் அந்த நினைவுகள், அனுபவங்கள், நிகழ்ச்சிகள் யாவும் நினைப்பதற்கே சுகமாக இருக்கிறதென்றால் அவை யாவும் அழகான அனுபவங்களும் நினைவுகளும் தானே. நான் பார்த்த ஊரும் இவை என்றுமே புதிதாக இருந்திருக்க முடியாது என்று உறுதியான எண்ணத்தை அளிக்கின்ற அளவுக்கு பழசாகிப் போன அந்த அக்ரஹாரத்து வீடுகளும் இவர்கள் என்றைக்கும் புதுமையுற மாட்டார்கள் என்கிற மாதிரி தோற்றமளிக்கும் அங்கு வாழ்ந்த மனிதர்களும் இப்போதும் அப்படியேதான் இருக்கிறார்கள் என்று என்னால் நிச்சயமாகச் சொல்ல முடியாது. எனினும் அவர்கள் அப்படியே இருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொள்வதிலே ஒரு அழகு இருக்கிறது, சுகம் இருக்கிறது. நான் இப்போது ரொம்பவும் வளர்ந்து விட்டேன். ரொம்பவும் விஷயங்கள் தெரிந்து கொண்டு விட்டேன். என்னிடமிருந்த குறும்புத்தனங்கள் எவ்வளவோ நீங்கிவிட்டன. ஆனாலும் கற்பனையாக இத்தனை மைல்களுக்கப்பாலிருந்து அந்த ஊரின் தெருவுக்குள் பிரவேசிக்கும் போது கற்பனையால் தூரத்தை மட்டும்தான் கடக்க முடியுமா? காலத்தையும் கடந்து நான் ஒரு பத்து வயதுச் சிறுவனாகவே நுழைகிறேன். அந்த குளத்தங்கரை ஓரமாக நான் வரும்போது எனது பிரசன்னத்தை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அந்த பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது குளக்கரை படியிலே நான் சற்று உட்கார்ந்து கொள்கிறேன். அங்கு சுகமாக காற்று வரும். குளத்திலே தண்ணீருக்கு மேல் ஓர் அடி உயரத்துக்கு மீன்கள் துள்ளிக் குதிக்கும். கூழாங்கற்களை பொறுக்கி குளத்துக்குள் எறிந்தவாறு எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் உட்கார்ந்திருக்கலாமே. எங்கெங்கே பறந்து என்ன வாரிக் கட்டிக்கொண்டோம். வெங்கிட்டு, உத்தண்டம், சுந்தரம், தண்டபாணி எல்லாரும் பெண்கள் படித்துறைக்கும் ஆண்கள் படித்துறைக்கும் இடையே உள்ள கட்டைச் சுவரின் மீது வரிசையாக வந்து நின்று ஒவ்வொருவராக தொபுக் தொபுக் என்று குதித்த பின்னர் ஈரம் சொட்டச் சொட்ட ஒரு ரிப்பன் கோவணத்தை இழுத்துச் செருகிக் கொண்டு மறுபடியும் சுவரின் மீது ஏறி வந்து வரிசை அமைக்கின்றனர். நான் எப்போதுமே தனி. என்னை அவர்கள் சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள். நான் துஷ்டனாம். நான் அந்த சிறுவர்களுடன் சேராமல் அமைதியாக உட்கார்ந்திருப்பதை பார்க்கும் பெரியவர்கள் என்னை உதாரணம் காட்டிப் பேசுவார்கள். நான் விஷமம் செய்யாமல் தேமேன் என்றிருக்கிறேனாம். நான் அடக்கமான பதிவிசான பையனாம். சி பாவம்டா, அவனையும் சேர்த்துண்டு விளையாடுங்களேன். போனா போறது, நீ வாடா அம்பி, அவ உன்னை சேர்த்துண்டு விளையாடலேன்னா ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டே. நீ வாடா, நான் உனக்கு பட்சணம் தர்றேன், காப்பி பொடி அரைக்கலாம் வரையா என்றெல்லாம் என் மீது அன்பைச் சொரிகின்ற பெரியவர்களின் அரவணைப்பு எனக்கு மனசுக்கு இதமாக வெது வெது என்றிருக்கும். நான் அவர்களுக்கு காப்பிப் பொடி அரைத்துக் கொடுக்கிறதிலிருந்து சில நேரங்களில் கால் அமுக்கி விடுவது வரை எல்லா காரியங்களும் செய்வேன். எங்க அம்மா சொன்னால் மட்டும் கேட்க மாட்டேன்.
போ போ என்று ஓடுவேன். எனக்கு பத்து வயசாகிறதுக்குள்ளேயே என் அம்மாவுக்கு ஐந்து குழந்தைகள். தாயின் அன்போ அரவணைப்போ எனக்கு நினைவு கூட இல்லை. எங்க அம்மா என்னை கூப்பிடுற பேரே ஏ கடன்காராதான். ஊருக்கு தெருவுக்கு மற்றவர்களுக்கு பதிவிசாகத் தேமேன் என்று தோற்றமளிக்கிற நான் வீட்டில் அவ்வளவு விஷமங்கள் செய்வேன். என்ன விஷமம்? ஏதாவது ஒரு குழந்தை ஓடி வரும்போது தேமேன் என்று உட்கார்ந்திருக்கும். நான் தேமேன் என்று குறுக்கே காலை நீட்டுவேன். கீழே விழுந்து ஓ வென்று அழும். குழந்தைக்குச் சில சமயங்களில் மோவாயிலிருந்தோ பல்லிலிருந்தோ ரத்தம் ஒழுகும். நான் தேமேன் என்று உட்கார்ந்திருப்பேன். அந்தச் சனிகள் பேசத் தெரியாவிட்டாலும் அழுது கொண்டே கையை நீட்டிச் சாடை காட்டி தான் விழுந்ததுக்கு நான் தான் காரணம் என்று எப்படியோ சொல்லிக் காட்டிக் கொடுத்து விடுங்கள். கடன்காரா செய்யறதையும் செய்துட்டு போன மாதிரி உட்கார்ந்திருக்கியா என்று அம்மா வந்து முதுகில் அறைவாள். அரைந்துவிட்டு கையெல்லாம் எரியறது, எருமை மாடே என்று நொந்து கொண்டு விரட்டுவாள். ஏண்டி அவனை அடிக்கிறே, பாவம் அவன் தேமேன்னு தானே இருக்கான் என்று யாராவது அடுத்த வீட்டு எதிர் வீட்டு மாமி வந்து அவள் வந்த பிறகு அழ ஆரம்பித்த என்னை சமாதானப்படுத்தி அழைத்துக் கொண்டு போவார்கள். பட்சணம் கிடைத்த பிறகு நான் சமாதானம் அடைவேன். ஆனாலும் அங்கேயும் தேமேன் என்று இருந்து கொண்டே ஏதாவது செய்து விடுவேன். எப்படியோ பழியிலிருந்து மட்டும் தப்பித்துக் கொள்வேன். காப்பிப் பொடி அரைக்கிற மிஷின்லே மண்ணை கொட்டி அரைக்கிறது. திடீர்னு மாமி இங்கே வந்து பாருங்கோ, யாரோ மிஷின்லே மண்ணை போட்டு அரைச்சிருக்கா ன்னு கத்துவேன். வேற யாரு, எங்காத்து கடன்காரனாத்தான் இருக்கும் என்று அவர்கள் வீட்டுக்கு கடன்காரனை தேடி பிடித்து நாலரை வாங்கி வைத்து பார்த்தால்தான் ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி. எங்க அம்மா மட்டும் என் மேல் அனுதாபம் காட்டுகிற மாமிகளை எச்சரித்துக் கொண்டே இருப்பாள். அவனை நம்பாதீங்கோ, பார்த்தா மொசு மொசுன்னு பூனை மாதிரி இருந்துட்டு உடம்பே விஷம். என்னமோ சொல்லுவாளே, பூனை செய்யறதெல்லாம் விஷமம், அடிச்சா பாவம்னு, அந்த மாதிரி. அதைக் கேட்டு ஏண்டா அப்படியா என்று அந்த மாமி என்னை பார்ப்பாள். நான் தேமேன் என்று அவளை பார்ப்பேன். சீ போடி, என்னத்துக்கு குழந்தைய இப்படி கரிச்சுக் கொற்றே, நீ வாடா என்கிற அந்த அணைப்பும் அன்பும் எவ்வளவு இதமாக சுகமாக இருக்கும். ஆனால் அந்த அனுதாபம் காட்டுகிற அவர்களுக்கு கூட நான் உண்மையாக வெள்ளையாக இல்லை என்பது எனக்கல்லவா தெரியும். சரி, நான் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறேன்? அந்த அக்ரஹாரத்து பூனையப் பத்தி சொல்ல வந்து அக்ரஹாரத்து மனுஷால பத்தியும் என்ன பத்தியும் நான் சொல்லிட்டு இருக்கேன். இருபத்தைந்து வருஷத்துக்கு முன்னே பத்து வயசு வரைக்கும் வாழ்ந்திருந்த ஒரு கிராமத்தையும் ஒரு அக்ரஹாரத்தையும் அதிலே வாழ்ந்த மனுஷாலையும் பத்தி இன்னும் எவ்வளவு நாளைக்கு வேணும்னாலும் என்னால் சொல்லிக்கொண்டே இருக்க முடியும். எனக்கு அலுக்காது, சலிக்காது. பார்க்கப் போனா நான் சொல்லிக்கொண்டு பேசிக்கொண்டு எழுதிக் கொண்டிருக்கிற எல்லாமே ஒரு ஊரை, ஒரு தெருவைச் சேர்ந்தவாளை பத்திதான். மீனா, ருக்கு, பட்டு, லலிதா, கௌரி பாட்டி, ஆனந்த சர்மா, வைத்தா, ராகவையர், கணபதி ஐயர், சங்கர சர்மா, இவர்கள் எல்லோருக்குமே ஒருத்தர ஒருத்தருக்கு தெரியும். இவ அப்ப இருந்தது இப்ப எப்படி இருப்பான்னு நான் இப்ப கற்பனை பண்றது. இவர்களிலே சில பேர் எக்கச்சக்கமா பட்டணத்தின் மெர்க்குரி லைட் வெளிச்சத்திலே என்னிடம் வந்து சிக்கிக் கொண்டது. காலத்தினுடைய அடிகளினாலே இவர்கள் வளைஞ்சு போனது, உடைஞ்சு போனது, அடிபடாமல் ஒதுங்கி ஓடிப்போனது, அடிபட்டும் ஒண்ணுமில்லைன்னு உடம்பை தொடச்சு விட்டுண்டது. எங்கேயோ பட்டடிக்கு எங்கேயோ போய் முட்டிண்டது. சமயத்திலே என்னண்டையே வந்து முட்டிக்கொண்டு குட்டு வாங்கிக் கொண்டது. இதை பத்தியெல்லாம் எழுதுறதிலே எனக்கு சலிப்பே கிடையாது, அலுப்பே கிடையாது. எனக்கு அவா மேலே அப்படி ஒரு பிரேமை. அவ சம்பந்தப்பட்ட எல்லாமே எனக்கு ரொம்ப ஒசத்தி. ஆனால் அவர்களே சிலருக்கு இதுவே அலுத்து போச்சு போலே இருக்கு. ம்ஹும், பயமா இருக்கு போலே இருக்கு. என்னமோ சங்கடப்பட்டுக்கிறா. என்ன சார் அக்ரஹாரத்து மனுஷால பத்தியே எழுதிண்டுன்னு நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு தெரிஞ்சதைத்தானே எழுதுவேன். சரி, இந்த தடவை ஒரு மாற்றத்துக்கு அந்த அக்ரஹாரத்து மனுஷால விட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு பூனைய பத்தி எழுத போறேன். பூனைகளுக்கு நிச்சயமாய் அலுப்போ சலிப்போ பயமோ சங்கடமோ வராது. பூனைகள் கதை படிக்கிறதோ கதை திருடுறதோ இல்லே. பூனைகளை பார்த்தா நம் கண்ணுக்குத்தான் ஆஷாட பூதி மாதிரி இருக்குமே தவிர பாவம் அதுகளுக்கு அந்த மாதிரி குணமெல்லாம் நிச்சயம் கிடையாது. எனக்கு பூனைகளைக் கண்டால் கொஞ்சம் கூட பிடிக்கிறதில்லை. ஒரு அவர்ஷன். சாதாரணமா எனக்கு எந்த செல்ல பிராணிகளையும் பிடிக்காது. அருவருப்பா இருக்கும். சிங்கம், புலி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதையெல்லாம் பார்த்ததில்லை அல்லவா, அதனாலே பிடிக்கும். பார்த்து பழகிட்டா எதுவுமே பிடிக்காமல் போறது மனுஷ இயல்புதானே. அதுவும் பூனை, நாய், பெருச்சாளி இதையெல்லாம் யாருக்குத்தான் பிடிக்கும்? யாருக்குமே பெருச்சாளி பிடிக்காது. அப்போவெல்லாம் எனக்கு பொழுதுபோக்கே கொலை பண்றதுதான். தேமேன்னு உட்கார்ந்துண்டு ஒரு கட்டெரும்ப பிடிச்சு ரெண்டு காலை கிள்ளிட்டு அது ஆடுற நடனத்தை ரசிக்கிறது. ஒரு குச்சியாலே அதன் நடுமுதுகிலே அழுத்தி குத்தி அதை ரெண்டாக்கி அந்த ரெண்டு துண்டும் எப்படி துடிக்கிறதுன்னு ஆராயறது. பல்லிய அடிச்சு வால் துடிக்கிறதை பாக்கறது. தும்பிய பிடிச்சு வாலிலே நூல் கட்டி சங்கீதம் பாட வைக்கிறது. மரவட்டை, வளையல் பூச்சி, ஓணான் இதுக்கெல்லாம் அந்த காலத்திலே நான் ஒரு யமகிங்கிறன். எங்க தெருவிலே நுழையற எந்த நாயும் என்னை பார்த்துட்டா அதுக்கப்புறம் தைரியமா முன்னேறி வராது. அப்படியே வாபஸ்தான். ஜெயா மாமி வீட்டு திண்ணையில நான் பாட்டுக்கு தேமேன்னு உட்கார்ந்துட்டு இருக்கேன். பக்கத்திலே ஒரு குவியல் கருங்கல் நானே செலக்ட் பண்ணி பொறுக்கு சேர்த்து வச்சது. அதோ தூரத்திலே ஒரு நாய் வருது. இதுக்கு முன்னையே ஒரு தடவை அதை மூணு காலிலே ஓட வச்சிருக்கேன். உடனே நான் தூணிலே மறையறேன். அடிக்கிறவனுக்கே இவ்வளவு உஷார் உணர்ச்சி இருந்தா அடிபடுகிற அதுக்கு இருக்காதா? இரண்டு காதையும் குத்திட்டு நிமிர்த்திண்டு சற்றுன்னு என்ன பாத்துடுத்து, டேய் அடிப்பியா, நான் பாட்டுக்கு போயிடுறேன்டா என்பது போல் ஒரு பார்வை. நான் உடனே அதை பார்க்காத மாதிரி முகத்தை திருப்பிண்டுடுறேன். அதுக்கு கொஞ்சம் தைரியம். அந்த எதிர்வீட்டு வரிசை ஓரமா ரெண்டு பின்னங்காலுக்கும் நடுவிலே வாலை இடுக்கிண்டு என் மேலே வச்ச கண்ணை எடுக்காமலேயே நகர்ந்து வரது. என் கையெல்லாம் பரபரக்கிறது. பல்லை கடிச்சுண்டு என்னை அடக்கிக்கிறேன். இதோ அது எனக்கு நேரே வந்துட்டது. சி, அந்த வேகமெல்லாம் இப்ப வராது. நான் என்ன பண்ணினேன்னு யாருக்கும் தெரியாது. தெருவையே கூட்டுற மாதிரி கத்துண்டு என்ன ஓட்டம் ஓடுறது அது? தலையிலே குறி வச்சாதான் காலிலே படும். பட்டெடுத்து நான் தேமேன்னு உட்கார்ந்திருக்கேன். சத்தம் கேட்டு ஜெயா மாமி உள்ள இருந்து வரா.
சடக்குன்னு திண்ணையிலிருந்து கல்லையெல்லாம் கீழே தள்ளிடுறேன். ஏண்டா நாய யாரு அடிச்சது? ஐயையோ, நான் இல்லை மாமி. சரி, யாரையாவது கூப்பிடு. வெந்நீர் உள்ள ஒரு பெருச்சாளி வாவிய போக முடியாம நிக்கிறது. யாரையாவது கூப்பிடுடா அம்பி. அவ்வளவுதான். ஒரு விறகு கட்டையை தூக்கிண்டு நான் போறேன் மாமி கத்துறா. வேண்டாண்டா, வேற யாரையாவது கூப்பிடு, அது உன் மேலே பாஞ்சிடும். வெந்நீர் உள்மூலையிலே அதற்கு கார்னர் பண்ணிட்டேன் நான். பெருச்சாளி தலையை தூக்கி என்னை பார்த்து சீரிண்டு நிக்கிறது. தலையை குறி பார்த்து நச்சுன்னு ஒரு அடி சனியன் தன்னையே பிரதட்சணம் பண்ணிக்கிற மாதிரி சுத்தி சுத்தி வெந்நீருள் பூரா ரத்தம் கக்கிச் செத்துடுத்து. ஜெயா மாமி பயந்துட்டாள். நானும் பயந்த மாதிரி மாமி மாமின்னு கத்தினேன். ஜெயா மாமி ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிண்டா. நோக்கு இந்த வேலை வேண்டாம்னு சொன்னேனோன்னா கருமத்தை பாக்காதே, வா ராக்காயி வந்தால் கழுவி விடச் சொல்லலாம். பயந்து நின்னுண்டிருக்கிற என்னை ஆதரவா ஜெயா மாமி அணைச்சுக்கிறாள். பெரியவா அணைச்சுண்டா, என்ன சுகமா இருக்கு. அந்த பெருச்சாளி என்னை பார்த்து சீரலைன்னா எனக்கு அவ்வளவு கோபம் வந்திருக்காது. அது மட்டும் என்னை பார்த்து சீறிட்டு தப்பிச்சும் போயிருந்தால் நான் அழுதிருப்பேன். கொலை செய்யறதைத் தவிர இன்னொரு பொழுதுபோக்கும் எனக்கு உண்டு. அது என்னன்னா கொலை பண்றதையும் கூறு போட்டு விக்கிறதையும் வேடிக்கை பார்க்கறது. அந்த அக்ரஹாரத்துக்கு கடைசியிலே ஒரு திடல் உண்டு. அந்த திடல்ல இருக்கிறவாளெல்லாம் என்னமோ ஒரு பாஷை பேசுவா. ஆடு மாடு கோழி எல்லாம் வச்சிருப்பா. அங்கே ஒரு கடா மீசைக்காரன் இருப்பான். வெங்கிட்டு, சுந்தரம், உத்தண்டம் இவங்களுக்கெல்லாம் அவனை கண்டாலே டபுள்ஸ் தான். எனக்கு அவனை கண்டா பயமே கிடையாது. அவன் எப்படா நம்ம தெருவழியா வருவான்னு காத்துண்டே இருப்பேன். அவன் சாயங்காலம் நாலு மணிக்கு எங்க தெருவழியா அந்த திடலுக்கு திரும்பி போவான். நான் அவனையே பார்த்துட்டு இருப்பேன். அவன் மீசை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு துருப்பிடிச்ச கருப்பு சைக்கிளிலே அவன் வருவான். அந்த சைக்கிளிலே அவனை பார்த்தா ஆடு மேலே ஒரு ஆள் உட்கார்ந்து சவாரி பண்றாப்பலே இருக்கும். சைக்கிள் ஹாண்ட் பார்லே ஒரு காக்கி பை இருக்கும். அதுல ரத்தக்கரையா இருக்கும், ஈ மொய்க்கும். அது உள்ள இருக்கிற கத்தியோட பிடி மட்டும் தெரியும். நான் பெரியவனான புறம் அவன மாதிரியே மீச வச்சுட்டுடுவேன். இன்னும் பெரிய கத்தியா வச்சுக்குவேன். யாரானும் சண்டைக்கு வந்தால் வெட்டிடுவேன். பெரியவனானால் நிச்சயமா மனுஷாலையும் வெட்டுவேன். என்னை கண்டு எல்லோரும் பயப்படணும். இல்லாட்டா கத்தியாலே வெட்டுவேன். நான் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறேன்? அக்ரஹாரத்து பூனையை பத்தியல்லவா சொல்ல வந்தேன்? பரவாயில்ல, பூனையை பத்தி சொல்ல இடம் வந்தாச்சு, சொல்லிடுறேன். எங்க அக்ரஹாரத்திலே ஒரு பூனையும் உண்டு. ரொம்ப நொட்டோரியஸ். பூனைன்னா ஒரு சின்ன புலி மாதிரி இருக்கும். உடம்பெல்லாம் வரி வரியா இருக்கும். இந்த சனியனுக்கு அக்ரஹாரத்திலே என்ன வச்சிருக்கோ? பூனை மாமிச பட்டினி தானே. அது மாமிசம் கிடைக்கிற இடத்தையெல்லாம் விட்டுட்டு இந்த அக்ரஹாரத்திலே இருக்கு. அதனாலே இந்த அக்ரஹாரத்து பூனை கம்பல்சரியா சைவ பூனை ஆயிடுத்து. எனக்கும் அதுக்கும் ஒரு ஒத்துமை உண்டு. நானும் தேமேன்னு இருப்பேன், அதுவும் தேமேன்னு இருக்கும். நானும் விஷமம் பண்ணுவேன், அதுவும் விஷமம் பண்ணும். நானும் எல்லாராத்துலயும் போய் விஷமம் பண்ணுவேன், அதுவும் எல்லார் ஆத்துலயும் போய் விஷமம் பண்ணும். ஒரு நாள் ஜெயா மாமி ஓன்னு அலறிண்டு சபிச்சா. இந்த கட்டையில போற பூனை ஒரு படி பாலையும் சாச்சி கொட்டிடுத்தே, அந்த பெருச்சாளிய அடிச்ச மாதிரி இதை யாராவது அடிச்சு கொன்னா கூட தேவல. ஊஞ்சல்லே படுத்துண்டு விசிறிண்டிருந்த மாமா சொன்னாரு, வாய அலம்புடி. பாவம் பாவம், பூனைய கொல்றதுன்னு நினைச்சாலே மகாபாவம். நான் தேமேன்னு நின்னுண்டு கேட்டுண்டிருந்தேன். பெருச்சாளியை அடிச்ச மாதிரி பூனையை அடிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். பெருச்சாளி சீரித்தே, ஆனா பூனை பாஞ்சு கொதறிப்பிடும். கொதறி பூனை முதல்லே பயப்படும், கத்துமோட பார்க்கும். ஒன்னும் வழி இல்லைன்னா ஸ்ட்ரெயிட் அட்டாக் தான். எனக்கு ஞாபகம் இல்லாத வயசுலே ஒரு பூனை என் வயசை கீறின வடு இப்பவும் அரைஞான் கட்டுற இடத்திலே நீளமா இருக்கே. சின்ன குழந்தையா தவழ்ந்துண்டு இருந்த பருவம். பூனையை பிடிச்சுண்டு சர்க்கஸ் பண்ணியிருக்கேன். எக்கு தப்பா கழுத்தை புடிச்சிட்டேனாம். சீறி கத்திண்டு அது என்ன புரண்டதாம். நான் ஓன்னு அலறிண்டு அதன் கழுத்தை விடாம நிற்கிறேனாம். அம்மா இப்பவும் சொல்லுவா, அந்த வடு இப்பவும் அடி வயசுலே இருக்கு. அன்னிக்கு சாயங்காலம் எங்க வீட்டுத் தோட்டத்திலே அந்த பூனையை நான் பார்த்தேன். எங்க வீட்டுக்கும் அடுத்த வீட்டுக்கும் நடுவே வேலியோரமா போய்க் கொண்டிருந்தது அந்த பூனை. போற போக்கிலே ஒரு தடவை திரும்பி பார்த்தது. நானும் பார்த்தேன். முறைச்சு பார்த்தேன். உடனே அதுவும் கொஞ்சம் உஷாராகி நன்னா திரும்பிண்டு என்னையே முறைச்சு பார்த்தது. நான் அது மேலே பாய்கிற மாதிரி குதிச்சு பயம் காண்பிச்சேன். அது பயப்படலே. கொஞ்சம் தரையிலே பம்மி நிமிர்ந்தது. அவ்வளவுதான். இது என்ன பயப்பட மாட்டேங்கிறதேன்னு எனக்கு கோவம். ஆத்திரத்தோட நானும் முறைக்கிறேன். அலட்சியமா அதுவும் முறைக்கிறது. அது ஒரு மௌனமான சவால் மாதிரி இருந்தது. சிவப்பா வாயைத் திறந்து என்ன பார்த்துண்டே மியாவ் அது கத்தினப்போ அது தன் பாஷையிலே என்னை சவாலுக்கு அழைக்கிற மாதிரியே இருந்தது. அதெல்லாம் பெருச்சாளிக்கிட்டே வச்சுக்கோ, நம்ம கையிலே நடக்காது. இரு இரு, ஒரு நாளைக்கு உன்னை பிடிச்சு கோணியிலே அடைச்சு துவைக்கிற கல்லிலே அடிச்சுக். மியாவ், சும்மா பூச்சி காட்டாத, முதல்ல என்ன பிடிக்க முடியுமா உன்னாலே? சற்றுன்னு வேலியை தாண்டிடுத்து அடுத்தாத்து தோட்டத்திலே நின்னுண்டு வேலி வழியா என்ன பார்த்து முறைக்கிறது. எங்கே போயிட போறே? உன்னை பிடிக்கலைன்னா பேரை மாத்தி வச்சுக்கோன்னேன்னா. அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு சின்ன மியாவ். பார்ப்போமா அதுக்கு அர்த்தம். ம், பார்க்கலாம் நேன். அன்னைக்கு ராத்திரி பூரா நான் தூங்கல. அந்த பூனையும் தூங்கல. ராத்திரி பூரா குடுகுடுன்னு ஓட்டு மேல ஓடுறது. இன்னொரு பூனையையும் ஜோடி சேர்த்துண்டு ஒரு ராட்சச குழந்தை அழற மாதிரி ரெண்டும் அலறிண்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்தி ஒண்ணு மேலே ஒண்ணு பாஞ்சு பிராண்டிண்டு. எங்க வீட்டு ஓட்டு கூரை மேல ஒரே ஹதம். எங்கேயோ ஒரு ஓடு வேறைய சரிஞ்சு பொத்துன்னு தரையிலே விழறது. திண்ணையிலே படுத்துண்டிருந்த தாத்தா தடியை எடுத்து தரையிலே தட்டி சூ சூன்னு விரட்டுறார். ரெண்டும் ஒண்ணு பின்னாடி ஒண்ணு குதிச்சு தெருவிலே குறுக்கா ஓடி ஜெயா மாமி ஆத்துக்கூரையிலே ஏறினதை நிலாவ உச்சத்திலே நான் நன்னா பார்த்தேன். அடுத்த நாள் அதை வேட்டையாடிடுறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டேன். ஜெயா மாமி ஆத்து வெந்நீருள்ளே ஒரு தட்டு நிறைய பாலை வச்சேன். ஒரு கதவை மட்டும் திறந்து வச்சிண்டேன். ஜன்னல் கதவை மூடிட்டேன். மத்தியானம் சாப்பிடக்கூட ஆத்துக்கு போகாமே காத்துண்டிருந்தேன். கடைசியிலே மத்தியானம் மூணு மணிக்கு பூனை பெரியவாழ வந்தா. நான் கிணற்றடியிலிருந்து இவ்வளவையும் பார்த்துட்டே இருக்கேன். மெதுவா அடிமேலே அடி வச்சு பூனை மாதிரி போனேன். அவா பின்னம் பக்கம் மட்டும்தான் தெரியறது. ஒரு தட்டுப்பாலையும் புகுந்து விளாசிண்டு இருக்கா. டப்னு கதவை மூடிட்டேன். உள்ள சிக்கிண்ட உடனே பாலை மறந்துட்டு கதவை பிராண்டறதே.
மாமி மாமி ஓடி வாங்கோ, பெரியவா இங்கே சிக்கிண்டா ன்னு கத்துறேன். மாமி வந்து பாக்கறா, பூனை உள்ளேயே கத்திண்டு இருக்கு. என்னடா வெந்நீர் உள்ள பூனைய வச்சு மூடிட்டா நாம எப்படி உள்ள போறது? நாம உள்ள போறச்சே அது வாவியே போயிடாதோ? இப்பதான் முதல் கட்டம் முடிஞ்சிருக்கு மாமி, அதுலயே ஜெயம். நீங்க உள்ள போங்கோ, கடைசி கட்டத்திலே கூப்பிடுறேன். மாமி மனசிலே அந்த பெருச்சாளி வதம் ஞாபகம் வரது போல இருக்கு. அம்பி வேண்டாண்டா, அதை ஒண்ணும் பண்ணிடாதே, ஜன்மத்துக்கும் மகா பாவம், வேண்டாம். நான் அதை கொல்லல மாமி, கோணியிலே போட்டு கொண்டு போய் விரட்டி விட்டுடுறேன். ஆமா, விரட்டிட்டு நீ திரும்பி வரதுக்குள்ளே அது இங்கே வந்து நிக்கும். ஜெயா மாமி பரிகாசம் செய்து விட்டு போனாள். நான் மனத்திற்குள்ளே நினைச்சுண்டேன், அதை திரும்பி வராத ஊருக்கு அனுப்பிச்சிட்டு தானே வரப்போறேன். அக்ரஹாரத்திலே அன்னிக்கு நான் தான் ஹீரோ விளையாடும் போது என்னை சேர்த்துக்காத பையன்களெல்லாம் அன்னிக்கு என் பின்னாடி வரான்கள். நான் பூனைய கோணியிலே கட்டிண்டு போறேன். ஹோன்னு கத்திண்டு என் பின்னாடி பையன்களெல்லாம் வரா. எங்கம்மா வாசல்லே வந்து நின்னுண்டு திட்டுறா. ஏ கடன்காரா, கட்டையிலே போறவனே, அழிஞ்சு போகாத, பூனை பாவத்தை கொட்டிக்காத, ஒரு முடி விழுந்தாலும் எடைக்கு எடை தங்கம் தரணும்பா, உங்கப்பா வரட்டும் சொல்லி உன்னை கொன்னு குழிய வெட்டி. அதை நான் காதிலே வாங்கிக்கல. கோணியை தூக்கிண்டு தெருக்கோடியிலே இருக்கிற மண்டபத்திலே போய் உக்காந்துட்டோம் எல்லோரும். கோணியிலிருந்து பூனையை எடுத்து ஒரு கைத்திலே கட்டி பிடிச்சுண்டா வேடிக்கை காட்டலாம்டா ன்னு உத்தண்டம் யோசனை சொல்றான். ஆனால் பூனைக்கு யார் கயிறு கட்டுறது? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அந்த கடா மீசைக்காரன் இப்போ வருவான், அவன்கிட்டே கொடுத்தா போறோம், அப்படியே கோணியோட வச்சு ஒரு சதக்காட்டம் குளோஸ். அவன்கிட்டே நீதான் கேட்கணும் என்று அவன் வருவதுக்கு முன்னாடியே பயப்பட ஆரம்பிச்சிட்டான் சுந்தரம். இந்த பையங்களை வச்சுண்டு இந்த காரியம் செய்யறது சரின்னு தோணல, பயந்துடுவான்கள். டேய், நீங்கெல்லாம் ஆத்துக்கு போங்கோ, அவன் வெட்டுறத பார்த்து பயப்படுவேள், அப்புறம் உங்க அம்மா என்ன வைவா. பையன்களையெல்லாம் விரட்டுறேன். அன்னிக்கு அங்கே ஆட்டை நறுக்கினானே, நீ காட்டினியே, நான் பயந்தனா? நான் இருக்கேண்டா. ஆனா ஒண்ணு, இந்த விஷயத்தை யாரும் ஆத்திலே போய் சொல்லப்படாது, சத்தியம் பண்ணுங்கோ ன்னு கேட்டேன். சத்தியமா சொல்ல மாட்டோம். எல்லோரும் சேர்ந்து ஒரு கோரஸ் கடா மீசைக்காரனை நாங்களெல்லாம் எதிர்பார்த்துருக்கோம். கடைசியிலே சாயங்காலம் நாலு மணிக்கு ஆட்டு மேலே உட்கார்ந்து ஆள் சவாரி பண்ற மாதிரி தெருக்கோடியிலே அவன் வரது தெரியறது. பையன்களெல்லாம் மண்டபத்திலே ஆளுக்கு ஒரு தூண் பின்னாலே ஒளிஞ்சிண்டான்க. நாங்கெல்லாம் இங்கேயே இருக்கோம், நீ போய் கேளுடா அவன்னு என்னை தள்ளிவிட்டான்கள். எனக்கு என்ன பயம்? கடா மீசக்காரன் கிட்டக்கே வந்துட்டான். நான் ஒரு குட் மார்னிங் வச்சேன். அவனும் எனக்கு ஒரு சல்லாம் போட்டானே. அவன் என் பக்கத்திலே வந்து ரெண்டு காலையும் தரையிலே ஊனிண்டு சைக்கிள்ல இருந்து எழுந்திருக்காமலே நிக்கிறான். அம்மாடி, அவன் எவ்வளவு ஒசரம். நான் அவனை அண்ணாந்து பார்த்து சொல்றேன், ஒரு சின்ன உதவி. அதென்ன கோணியிலே? அவன் குரல் கிருஷ்ணலீலாவிலே வர்ற கம்சன் குரல் மாதிரி இருந்தது.
பூனை ரொம்ப லூட்டி அடிக்கிறது. அதுக்காக அதை கொன்னுடுறதுக்காக புடிச்சுண்டு வந்திருக்கேன். நீயவா புடிச்சே? நான் பெருமையா தலையாட்டுறேன். அவன் மண்டபத்திலே ஒளிஞ்சின்றிருக்கிற பையன்களையெல்லாம் ஒரு தரம் பார்க்கிறான். என்னையும் பார்க்கிறான். நான் அந்த காக்கி பைக்குள்ளே இருக்கிற கத்தியோட பிடியையே பார்க்கிறேன். வெட்டுறதுக்கு கத்தி வேணுமா ன்னு அவன் என்னை பார்த்து கேட்கிறான். உஹீம், நீங்க தானே ஆடெல்லாம் வெட்டுவேள், அதனாலே நீங்களே இதை வெட்டணும். ஓ என்று யோசிச்சுண்டே அந்த கத்தியை எடுக்கிறான். பெரிய கத்தி. விளிம்பிலே கட்டை விரலை வச்சு கூர் பார்த்துண்டே அவன் சொல்றான். பூனையை இதுவரைக்கும் நான் வெட்டினதே இல்லே. ஏன்னா நாங்க பூனைய சாப்பிடுறதும் இல்ல. நான் வெட்டித் தரேன், நீங்க சாப்பிடுவீங்களா? ஊவே, வெட்டி குழியிலே புதைச்சுடலாம். அப்பத்தான் பாவம் இல்ல. நான் எதுக்கு ஆட்ட வெட்டுறேன்? எல்லாரும் அதை தின்றாங்க. அவங்க சாப்பிடலைன்னா நான் வெட்டவும் மாட்டேன். நான் ஆடு வெட்டுறப்ப நீ பார்த்திருக்கிறியா? ஓ, பார்த்திருக்கேனே. நீங்க ஏதோ மந்திரம் சொல்லி வெட்டுவீங்க. அதே மந்திரத்தை சொல்லி இதையும் வெட்டுங்க. அப்போ பாவம் இல்லே. மந்திரம் சொல்றது அதுக்கில்லே தம்பி. ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறப்ப ஆண்டவனை தொழுவது இல்லையா? அதுதான் வெட்டுறது விளையாட்டு இல்லே தம்பி. அதுதான் என் குடும்பத்துக்கெல்லாம் கஞ்சி ஊத்துற தொழில். அதுக்காக உங்கிட்டே காசு கீசு கேட்கலே. நான் வெட்டுறேன், யாராவது சாப்பிட்டா சரி. எதையும் வீணாக்க கூடாது. வீணாக்கினா அது கொலை, அது பாவம். என்ன சொல்றே? இன்னைக்கு மட்டும் ஒரு தடவை விளையாட்டுக்காக இந்த பூனைய வெட்டுங்களேன். அவன் லேசா சிரிச்சு என் மோவாய நிமிர்த்தி கையிலே ஏந்திண்டே சொன்னான். அவன் விரல் எல்லாம் பிசுபிசுன்னு இருந்தது. விளையாட்டுக்கு கொலை பண்ண சொல்றியா சு? சு, விளையாட்டுக்கு வெட்ட ஆரம்பிச்சா கத்தி பூனையோட நிக்காது தம்பி. நான் உன்னை கேக்குறேன், விளையாட்டுக்கு உன்னை வெட்டினா என்ன? எனக்கு உடல் வெடவெடக்கிறது. ம், அந்த பூனை விஷமம் பண்றதே. நீ விஷமம் பண்றது இல்லையா? பூனைன்னா விஷமம் பண்ணும். விஷமம் பண்ணாதான் பூனைன்னு பேரு. அதே மாதிரி நீயும் விஷமம் பண்ணுவே. சின்ன பிள்ளைங்கன்னா விஷமம் பண்ணும் தான். பூனையும் விஷமம் பண்ணட்டுமே. வீட்லயே அடுப்பங்கரைய பூட்டி வைக்கச் சொல்லு ன்னு சொல்லிண்டே என் கையில இருந்த கோணிய பிரிச்சு உதறினான். ஒரே ஜம்ப். திரும்பி பார்க்காமே ஓடிட்டுது பூனை. பையங்களெல்லாம் சிரிச்சாங்க. கடா மீசைக்காரனும் சிரிச்சான். நானும் சிரிச்சேன். அன்னிக்கு ராத்திரியெல்லாம் நான் அழுதேன். பூனை தப்பிச்சு போயிடுத்தேன்னு இல்லே. நான் விளையாட்டா கொலை செஞ்ச வளையல் பூச்சி, மரவட்டை, தும்பி, ஓணான், பெருச்சாளி, பாவம் அந்த நாய் எல்லாத்தையும் நினைச்சுண்டு அழுதேன். நான் இப்ப அந்த அக்ரஹாரத்திலே இல்லை. இப்பவும் அந்த அக்ரஹாரத்திலே அந்த மாதிரி ஒரு பூனை இருக்கும் இல்லையா?